வணக்கம் நண்பர்களே! இந்த வீடியோவில் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் என்கிற பகுதியில் வரக்கூடிய தமிழுக்கு தொண்டாற்றிய அயல் நாட்டவர்கள் பற்றிய கேள்விகள் மற்றும் அதற்கான விடைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஜி யு போப் எந்த நாட்டை சேர்ந்தவர்? பிரான்ஸ். தமிழ் செய்யுள் கலம்பகம் என்ற நூலை தொகுத்தவர் யார்? ஜி யு போப். தமிழ் செய்யுள் கலம்பகத்தில் தொகுக்கப்பட்ட செய்யுள்களின் எண்ணிக்கை 600. வினா விடை முறையில் எத்தனை இலக்கண நூல்களை ஜி யு போப் எழுதியுள்ளார்? 2. திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஜி யு போப். மதுரை சுப்பிரதீப கவிராயர் யாருக்கு தமிழாசிரியராக இருந்தார்? வீரமாமுனிவர். தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தங்களை கொண்டு வந்தவர் யார்? வீரமாமுனிவர். சதுரகராதியை தொகுத்து வெளியிட்டவர் யார்? வீரமாமுனிவர். பரமார்த்த குறுகதை யார் எழுதியது? வீரமாமுனிவர். தேம்பாவணி, கலிவெண்பா, அடைக்கல மாலை ஆகிய நூல்கள் யார் இயற்றியது? வீரமாமுனிவர். தமிழ் லத்தீன் அகராதி, லத்தீன் தமிழ் அகராதி, தமிழ் பிரெஞ்சு அகராதி ஆகியவற்றை எழுதியவர் யார்? வீரமாமுனிவர். அன்னை அழுங்கல் அந்தாதி, கித்தேரி அம்மாள் அம்மானை முதலிய நூல்களை எழுதியவர் யார்? வீரமாமுனிவர். கான்ஸ்டன்டின் ஜோசப் பெஸ்கி என்பது யாருடைய இயற்பெயர்? வீரமாமுனிவர். பரமார்த்த குறுகதை என்பது ஒரு சிறுகதை. ஆறுமுக நாவலர் பிறந்த இடம் யாழ்ப்பாணம். ஆறுமுக நாவலர் எங்கு அச்சுக்கூடத்தை அமைத்தார்? சென்னை. ஆறுமுக நாவலரின் சிறப்புகளுக்கு காரணம் அவரது தமிழ் புலமை. திருக்காவலூர் கலம்பகத்தை எழுதியவர் யார்? வீரமாமுனிவர். தமிழ் செய்யுள் கலம்பகம் யார் எழுதியது? ஜி யு போப். இலக்கண சூறாவளி என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆறுமுக நாவலர். மனோன்மணி கன்னி யார் எழுதியது? குணங்குடி மஸ்தான் சாஹிபு. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? கால்டுவெல். கால்டுவெல் எந்த நாட்டை சேர்ந்தவர்? அயர்லாந்து. திராவிட மொழிகளின் தாய் தமிழ் என உலகுக்கு பறைசாற்றியவர் கால்டுவெல். கால்டுவெல் மறைந்த ஊர் கொடைக்கானல். தேம்பாவணி, கித்தேரி அம்மாள் அம்மானை, செந்தமிழ் இலக்கணம் ஆகிய நூல்களை எழுதியவர் வீரமாமுனிவர். தமிழ்நாட்டில் ஜி யு போப் முதலில் சமய பணி செய்த இடம் சாந்தோம். போப்பையார் 1842 முதல் 1849 வரை கல்வி பணியும் சமய பணியும் ஆற்றிய இடம் எது? சாயர்புரம்.
ஜி யு போப் மொழிபெயர்த்த நூல்கள் திருக்குறள், திருவாசகம் மற்றும் நாலடியார். ஜி யு போப்பின் தமையனார் பெயர் ஹென்றி. சார்ஜ் யுக்ளோ போப் என யார் அழைக்கப்படுகிறார்? G U Pope. G U Pope பிறந்த ஆண்டு எது? 1820. திருக்குறளை ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்து ஜி யு போப் வெளியிட்ட ஆண்டு 1886. ஜி யு போப் திருவாசகத்தை ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு 1900. வீரமாமுனிவருக்கு தமிழ் கற்பித்தவர் மதுரை சுப்பிரதீப கவிராயர். வீரமாமுனிவர் பிறந்த நாடு எது? இத்தாலி. ஞான உபதேசம், சதுரகராதி, பரமார்த்த குருகதை ஆகியவற்றை இயற்றியவர் வீரமாமுனிவர். தமிழில் தோன்றிய முதல் சிறுகதை நூல் எது? பரமார்த்த குருகதை. தமிழ் அகராதியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? வீரமாமுனிவர். திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்து வெளியிட்டவர் யார்? வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் படைத்த தமிழ் காப்பியம் எது? தேம்பாவணி. குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எது? தொன்னூல் விளக்கம். திருக்காவலூர் கலம்பகத்தை இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர். நன்றி நண்பர்களே.